ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2026இல் பார்த்தீங்கன்னா அப்கமிங்காக ரிலீஸ் ஆக போகிற மூவிஸில் ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 1000 க்ரோர் கலெக்ஷன் கொடுக்கும்டான்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கிற இந்தியன் மூவிஸ் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது நம்ம ரன்வீர் சிங்கோட துரந்தர் பார்ட் 2. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வர்ற மார்ச் 19 பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆன இதோட பார்ட் 1 பார்த்தீங்கன்னா ஹிந்தின்னு ஒரு லாங்குவேஜில் மட்டுமே ரிலீஸ் ஆகி வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா 1300 crore plus collections கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பார்த்தா இந்த படமும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு டு பாசிட்டிவ் வாங்கினாலே பார்த்தீங்கன்னா 1000 க்ரோர் கலெக்ஷன் கொடுத்துரும். ஸோ நம்ம லிஸ்ட்டில் அடுத்து இருக்கிற மூவி நம்ம யாஸோட டாக்ஸிக். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா 19 மார்ச் தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா நம்ம யாஸ்க்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2022ல் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் சாப்டர் 2 ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பெரிய லாங் கேப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகிற இந்த டாக்ஸிக். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டீசராக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மிக்ஸ்டு டு பாசிட்டிவ் வாங்கினாலே போதுங்க, 1000 கலெக்ஷன் கொடுத்துரும். ஸோ நம்ம லிஸ்ட்டில் அடுத்து இருக்கிற படம் நம்ம பிரபாஸோட ஃபௌஜி. ஸோ இந்த படத்தை டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீதாராமன் படத்தை எடுத்த டேரக்டர் தான். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மே மாதம் சம்மருக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்து மேலே இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லைனாலும் ரிலீஸ் ஆகப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மிக்ஸ்டு டு பாசிட்டிவ் வாங்கினாலே பார்த்தீங்கன்னா 1000 கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எடுத்துரும். ஸோ அடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் 2. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14 பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார், ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஷாருக் கான், ஸோ இது தாண்டி நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தா இந்த படம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வாங்கினா போதுங்க, 1000 க்ரோர் கலெக்ஷன் அடிக்கிற பொட்டன்ஷியல் இந்த படத்துக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர் என்டிஆர் அப்புறம் பிரசாந்த் நீல். ஸோ இவங்களோட காம்போட ரெடி ஆகிக்கிட்டு இருக்க என்டிஆர் 31. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், சலான்னு பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த ஒரு டேரக்டர். ஸோ அவரோட சேர்ந்து ஜூனியர் என்டிஆர் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸே பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே எதிராக உருவாகியிருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த இயரோட பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக ஹை சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு. ஸோ எப்போ ரிலீஸ் ஆனாலும் படம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூ வாங்கினாலே போதுங்க, இந்த படம் பார்த்தீங்கன்னா 1000 கலெக்ஷன் கொடுத்துரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது ரமையானா. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 2000 கோடி. ஸோ ரெண்டு பாட்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 4000 கோடின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ரன்வீர் கபூர். ஸோ வில்லன் பார்த்தீங்கன்னா அதாவது ராவணன் ரோல் பார்த்தீங்கன்னா யாஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 2026 தீபாவளிக்கும், பார்ட் 2 பார்த்தீங்கன்னா 2027 தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதா பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி இந்த படம் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவை தாண்டி இங்கிலீஷ், ஸோ இன்னும் நிறைய லாங்குவேஜ் பேன் வேர்ல்டாக தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா 1000 கலெக்ஷன் கொடுத்துரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் இதுக்கு எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு.